செங்குன்றம் அருகேகுடியிருப்புபகுதியில் கடந்த 4 நாட்களாக தினம் ஒரு காரணம் சொல்லி பணம் கேட்கும் மர்ம நபர்கள் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. சென்னை செங்குன்றம் அடுத்த அழிஞ்சிவாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் குடியிருப்பு பகுதியில் கடந்த 4 நாட்களாக மர்ம நபர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று தினம் ஒரு காரணம் சொல்லி பணம் கேட்டு வருகின்றனர். அதன் சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நான் அருகே தான் கூலி வேலை செய்து வருகிறேன், எனது குழந்தைகளுக்கு அடிபட்டு விட்டது, தனது தாய் தந்தை உடல்நிலை சரியில்லை, மனைவி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என பல்வேறு காரணங்களை கூறி யார் யார் என்று தெரியாத மர்ம நபர்கள் செங்குன்றம் சுற்றியுள்ள பகுதியில் வீடு வீடாக சென்று பணம் கேட்டு வருவதால் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. மேலும் இவர்கள் மது போதைக்கு பணத்திற்காக வருகிறார்களா அல்லது வீட்டில் யாரும் உள்ளனவா என நோட்டமிட வருகிறார்களா என புரியாமல் பொதுமக்கள் திணறியுள்ளனர். இதுகுறித்து உடனடியாக சென்று காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டு இவர்கள் யார் எங்கிருந்து வந்தார்கள் என செங்குன்றம் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகள் துணையோடு தேடி வருகின்றனர். இவர்கள் இதுபோல யார் எவர் என்று தெரியாமல் சுற்றித் திரிவதால் இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளை வெளியே அனுப்புவதற்கு அச்சமடைந்து வருகின்றனர். செங்குன்றம் காவல்துறையினர் இவர்களை உடனடியாக அடையாளம் கொண்டு காவல்துறையினர் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இதனால் செங்குன்றம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
செங்குன்றம் அழிஞ்சிவாக்கம் பகுதி, இங்கே Selva Vinayagar Nagar, Gomathi Amman Nagar, star city. இந்த நகரில் பார்த்திங்கன்னா கடந்த 5 நாளாக
ஒரு வாரம்
ஒரு 3 பேர் கொண்ட கும்பல் மாற்றி மாற்றி எல்லார் வீட்லேயும் ஏறி இங்கே வீட்டில் யார் இருக்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க, நோட்டம் விட்றாங்க. வீட்டில் இருக்கவங்ககிட்ட போய் 500 ரூபா கொடுங்க, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒய்ஃபுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, இந்த மாதிரி பல தகவல்களை சொல்லி பணம் கேட்டுக்கிட்டு வராங்க. இவங்க வந்து யார் என்ன எங்கேருந்து வராங்க எதுவுமே தெரியல. இது குறித்து நேற்று செங்குன்றம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்குறோம்.
இது
அவங்க நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. நேற்று கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். இந்நிலையில் இன்னைக்கு காலையிலையும் இதே மாதிரி நிகழ்ச்சி இங்கே நடந்திருக்குது.
சம்பவம்
பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவி வருது. வீட்டில் இருக்கிற லேடிஸ்லாம் வந்து குழந்தைங்கள வெளியே அனுப்ப ரொம்ப பயப்படுறாங்க. ஆகவே காவல்துறை துரிதமாக செயல்பட்டு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்
கைது. சிசிடிவி.
அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். உடனடி நடவடிக்கை தேவை.